என்னுடைய வீவர்ஸ் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Welcome to Abi relax time.
ஐ, காலையிலே போட்டோ ஷூட்டா? ஏய் சோட்டு, எங்கடா போன? வாடா சீக்கிரம், இங்க போட்டோ ஷூட் நடத்துறாங்க. வா வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்குவோம். அடே சோட்டு பயலே, எங்கடா போன? திங்க போயிட்டான் போல. எப்ப பார்த்தாலும் திங்கிறதா உனக்கு.
இந்த வந்துட்டேன் இருடி, உன்னை விட்டு எங்கடி போறேன்?
வந்துட்டான் கருவப்பையன் வந்துட்டான். வாடா வாடா, சீக்கிரம் வாடா, போட்டோ ஷூட் நடக்குது. எங்கடா போன? போட்டோ எடுக்காம? போட்டோக்கு போஸ் குடுறா. என்னடா தேடிட்டு இருக்க?
ஏண்டி என்னை போட்டு இந்த பாடுபடுத்துற? போட்டோ ஷூட்டு தானே, நீ எடுக்க வேண்டியதானே? உனக்கு என்ன, நீ வெள்ளச்சி மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்க, நான் கருப்பா இருக்கேன். போட்டோ ஷூட்டுக்கு நல்லா இருக்குமா? போடி, நீனே எடுத்துக்கடி.
இப்படி தாங்க போச்சு எங்கள் வீட்டு காலை. சண்டே கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். சோட்டுவையும் சோனாவையும் ஒரு பாடுபடுத்திட்டோம் காலையிலேயே எந்திரிச்சு. அதோட மைண்ட் வாய்ஸை எப்படி ஃபீல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சும்மா ஷேர் பண்ணி விட்டேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் வச்சுருந்தாங்க. காலையிலேயே அதுக்கு ஊர்வலத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதான் அங்கே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு தட்சணையும் வச்சுட்டு ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப அருமையாக வச்சுருந்தாங்க விநாயகர். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உங்களுக்கும் காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையிலேயே ஊர்வலத்துக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாம் வீட்டில் பூஜை பண்ண விநாயகருமே கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. ஏன்னா நாம் வந்து நீர்நிலைகளை தேடி போக முடியாது. அதனால் எப்போதுமே நான் பக்கத்து தெருவில் அந்த மாதிரி விநாயகர் வச்சுருக்கும் போது கொண்டு வந்து நாங்கள் வச்சுருவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். காலையிலேயே பொங்கல் சுண்டலெல்லாம் அங்கேயே பிரசாதமாக கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி லஞ்சு வந்து சிம்பிளாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. சோயா பீன்ஸ் மசாலா தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் லஞ்சுக்கு பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்து விட்டேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரெசிபி சூப்பராக இருக்குது, அம்மாவை ஷேர் பண்ண சொல்லு ரெசிப்பியாக, நாங்களும் வீட்டில் செஞ்சு பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்களாமா. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாப்பாடுக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதத்துக்கு செம மேட்சாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சோயா பீன்ஸை நல்லா ஹாட் வாட்டரில் ஊற்றிட்டு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக மசாலாலாம் உள்ளே இறங்கும். தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். 10 மினிட்ஸ் ஓரமாக இருக்கட்டும் அது. அதுக்கப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
மசாலானோன்னே ரொம்ப ஐட்டம்லாம் இல்லைங்க. பாதி தக்காளி, 10 சின்ன வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு, அவ்வளோதான். போட்டு நல்லா மிக்சியில் பல்ஸ் விட்டுக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பல்ஸ் விட்டு அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் மசாலா. இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டெல்லாம் 200 கிராம் சோயாபீன்ஸுக்கு தான். அந்த மாதிரி ரேஷியோவில் போட்டிங்கன்னா நல்லா வரும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம், ஈரம் இல்லாமல். இப்போ நம்ம இது வந்து மசாலா போட்டு தாளிக்க வேண்டியதுதான். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிள் தான். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு 10 நிமிஷத்தில் என்ன ரெசிபி செஞ்சு கொடுப்பீங்க? அதுக்கு ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கமெண்ட் எது மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கடாயில் ஆயில் விட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டாச்சு. நல்லா எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம்லாம் அரைச்சி வச்ச மசாலாவை அதில் போட்டு நல்லா பச்சை வாசனை வர வரைக்கும் நல்லா கிளற வேண்டியது தான். இதில் ஹைலைட்ஸ் வந்து அந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்குறது தான். நல்லா வணக்கிட்டு கொஞ்சமாக கரம் மசாலாவும் காரத்துக்கு வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் தூளும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்க வணக்க தான் அந்த ரெசிபியோட டேஸ்ட்டே இருக்குது. நல்லா மூடி வச்சு நல்லா வணக்கி விடுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சோயா பீன்ஸை போட்டு நல்லா வணக்கிட்டு மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் நம்ம கிளறி கிளறி விட்டோம் அப்படின்னா ரெசிபி ரெடி ஆயிரும். நாம் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குற ரெசிபி ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் செய்கிற ரெசிபி எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அம்மா சமையல் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களாமா. குறிப்பாக என்னமோன்னு தெரில, இந்த ரெசிபி தான் வந்து அம்மாவை விட்டு ரெசிபி ஷேர் பண்ண சொல்லு, நாங்களும் வீட்டில் எங்கள் அம்மாவை செய்ய சொல்கிறோன்னு சொன்னாங்களாமா. நம்ம சமையலுக்கு வந்து வெளியில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறப்போ அதோட ஹாப்பினஸ்ஸே வேறு மாதிரி இருக்கும். என்னோடய சமையலுக்கு எனக்கு இந்த மாதிரி கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பசங்களுக்கு நான் இப்போது ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எப்போதுமே எந்த விஷயமுமே நமக்காக செய்யும்போது ஒரு திருப்தி இருக்காது. அது அடுத்தவங்களுக்காக நம்ம செய்கிறப்போ அது ஒரு ஆத்ம திருப்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த ரெசிபி நான் ஷேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சால் அந்த ரெசிபியை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன். எனக்கு வந்து கிரேவியாக தேவைப்படலை, அதனால நான் தண்ணி ஊற்றலை. உங்களுக்கு வந்து கிரேவியாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ரசத்துக்கு தான் காம்பினேஷன் செய்ய போகிறேன், அதனால் எனக்கு இந்த அளவுக்கு போதும். சூப்பராக இருந்தது ரெசிபி. மறக்காமல் நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
எப்போதுமே நம்ம ரெசிபி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் டச்சிங் வந்து மல்லித்தழை தூவோம். மல்லித்தழை தூவி ரெசிபியை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. இன்னைக்கு பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. ஈவினிங் டைமில் சோட்டுக்குட்டையும் சோனா குட்டையும் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது அவங்க கூட விளையாடும்போது. எப்போதுமே நம்ம பரபரப்பாக இருப்போம் மற்ற நாளில். சண்டேங்கிறது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம். அந்த ரிலாக்ஸ் டைமை அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். 2 நாளாக சோட்டு சரியாக சாப்பிடவே இல்லை. எது வச்சாலும் மோந்து மோந்து பார்த்துட்டு போயிட்டான். அதனால் இன்றைக்கி அவனுக்கு குளுக்காண்டி வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் வீக் ஆகிட்டான். அதை டேஸ்ட் பார்த்துட்டு சோனாவும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தது. இப்படி தான் எங்களுக்கு இந்த சண்டே போச்சு. நல்லா தூக்கம் பாருங்கள் சோட்டுக்கு. எழுப்புனாலும் எந்திரிக்கல, எந்திரிச்சு பார்த்துட்டு டக்குன்னு தூங்கிட்டார். நல்லா அசந்து தூக்கத்தில் இருக்கிறாரு. அவரும் வாரம் பூரா கஷ்டப்பட்டது இன்றைக்கி தான் ரெஸ்ட் எடுக்கிறாரு போல், நல்லா தூங்குறாரு. அப்புறம் சோட்டுக்கு இந்த சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் எல்லோரும். சோனாக்கும் சட்டை போட்டிருக்கோம். என்னோடய சட்டையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப ஃபன்னாக இருக்குதுங்க. வீட்டில் 2 பேரையும் வச்சு பசங்களுக்கிட்ட விளையாட முடியல. இவங்க கூட விளையாடும்போது நமக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக ஜாலியாக இருக்குது எனக்கு விளையாடுறதுக்கு. இந்த மாதிரி வீடியோ நீங்களும் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கட்ட வரைக்கும் கட்டம் சரியில்லை. நம்மகிட்ட வம்புழுக்கிற வேலையா போச்சு. எதுக்குடி என்னை வம்புழுக்கிற? நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். சும்மா என்னை தேடி தேடி வந்து வம்புழுக்காத.
இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நீதானே தெரியுமா?
இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.